இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகோ. கொடி நீ மலர் நான், இலை நீ கனி நான், மனம் போல் வாழ்வோ துணை நீயே.
இதோ இதோ என் நெஞ்சிலே
ஒரே பாடல், அதோ அதோ.
அதோ அதோ பாடல் ஒரே பாடல்.
தீபத்தின் ஒளியாக ஒரு பாதி நான், தேன் கொண்ட மலராக மறு பாதி நீ, காற்றில் ஒளியாக வருவேனடி, கனவுக்குள் நினைவாக வருவாயடி. நிலவுக்கு வானம் நீருக்கு மேகம், கொடிக்கொரு கிளை போல் துணை நீயம்மா. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் நெஞ்சில் ஒரே பாடல்.
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகோ. ஓடமும் நீரின்றி ஓடாதம்மா, நீ சொல்லும் வழி நானே கேட்பேனம்மா. தோழமை உறவுக்கு ஈடேதம்மா, நீ சொல்லும் வழி நானே கேட்பேனம்மா. உனக்கென நானோ எனக்கென நீயோ, உலகினில் வாழ்வோம் என்னாலுமே. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் நெஞ்சில் ஒரே பாடல்.
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகோ. ஓடுது ரயில் பாதை மனம் போலவே, பாடுது குயில் அங்கே தினம் போலவே. மாமரம் பூ பூத்து விளையாடுது, காடெங்கு புது வாசம் பறந்தோடுது. பார்ப்பது எல்லாம் பரவசமாக புதுமைகள் காண்போம் என்னாலுமே. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் நெஞ்சில் ஒரே பாடல்.
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். ராமனின் குகனாக உன்னை பார்க்கிறேன், வானதி அணுவாக நான் வாழ்கிறேன். இருமணம் அன்பாலே ஒன்றானது, தேசத்திலே உள்ள பண்பாடுது. பறவைகள் போலே பறந்திடுவோம், மகிழ்வுடன் வாழ்வோம் என்னாலுமே. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் ஒரே பாடல்.
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கொடி நீ மலர் நான், கிளை நீ கனி நான், மனப்போ வாழ்வோ துணை நீயே.
இதோ இதோ என் ஒரே பாடல்.
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். நன்றி. இருக்கட்டும். இருந்தாலும் தோழி ஒரு பெண் இருக்கிறா, தோழி ஒரு பெண் இருக்கிறா.
எட்டி விடுங்க,
ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. நீ என்னைய நம்பி எந்திரிச்சு அடிக்கிறிய, வெறும் துணியை சுத்திட்டு வந்ததுக்கு எப்படி அடிக்கிறிய? ஒரிஜினல் பீஸ் கிடைச்சா எப்படி இது அடிப்ப? என்ன ரெண்டு தொப்பி பாக்கி சூப்பர். ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு.
எட்டி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க.
ஏறின பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
ஆரம்பிச்ச முத்து ரொட்டு மேல ஒரு பல ஏறிய வராண்டோ. ஓரம்போ ஓரம்போ முத்துமணி வண்டி வருது. கம்மகமூலி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன்.
கமகமொழி நான் தான் கண்டு வருவேன். ராணிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன்.
வைகானையும் சொல்லி மலையும் சுத்தி வருவேனே. ஏ தையா ரோட்டு மேலே அவரை புடிச்சு ஒதுங்க சொல்லு.
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுங்க சொல்லு ஒதுங்க சொல்லி.
எனக்கு வல்ல எல் புண்ணாக்கு வாங்கித்தார் பத்தாட்டி நான் இன்னும் வந்தாரேனோ.
உதம்பு உதம்பு.
முத்துமணி வண்டி வருது.
ருக்குமணியே பின்னாடி இல்லை,
என்னடி ரெண்டு முன்னாடி இருக்குது, என்னடி இது?
அது வேற ஒன்றும் இல்லை, கபிலன்
இதுல டிக்காசு அதிகமா இருக்கு, கொஞ்சோண்டா அதுல குடி.
அவர் என் பங்காளி, அதனால நான் ஒன்றும் சொல்லக்கூடாது. மதிப்பிற்கு மரியாதைக்கு மரியாதை மறைந்த கிளை செயலாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், கிளை செயலாளர் அன்பண்ணன் தங்கராஜ் அவர்கள் நினைவாக அன்பிற்கும் பாசத்திற்கும் அன்பு சகோதரர் அன்பு அண்ணார், உங்க பேர் என்ன? சின்னையண்ணன், கிளை செயலாளர் சின்னைய அண்ணன் அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்துள்ளார்கள். அது அவர் மறைந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்கள் தான் ஆகுதான். ஆமாம், அவர் அவர்கள் நினைவாக ஆமாம் இந்த இருநூறு ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். ஆமாம், இறைவன் அருளாலே அவர்கள் குடும்பம் அருமையினார் தங்கராஜனன் தெய்வமாக இருந்து அவர்கள் குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றணும். ஆமாம், ஜனனம் மரணம் எல்லாருக்குமே உள்ளதுதான். இன்றைக்கு அவர்கள், நாளைக்கு நம்ம. எப்போ இறைவன் கூப்பிடும்போது நம்ம வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. இறைவன் நீ வெளியில் போ, இது உலகம் ஒரு நாடக மேடை, அதெல்லாம் நடிகர்கள், நாங்கள் மட்டும் நடிகர்கள் இல்லை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை, அதில் எல்லாருமே நடிகர்கள் தான். இப்போ எல்லாருமே நடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எப்போ அவன் கூப்பிடுறானோ அந்த நேரம் நம்ம போய்தான் ஆகணும். ஆமாம், வாடிக்கொண்டிருக்கும் அவர்கள் குடும்பத்துக்கு எங்களுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பை வழங்கி அன்பன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம். தெய்வமாக இருந்து எல்லாரையும் அவர் காப்பாற்றட்டும். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நீ நல்லா இப்ப நீ எப்போதான் உட்காருவே? தொப்பி மண்டைக்கு மட்டும்தான் தொப்பி போடுறியா? நீ போய் பார்த்துட்டு வாங்க. ம், நான் பாடுறேன், நீ என் நினைப்புல எந்திரிச்சு நீ என்னென்ன பண்ணணுமோ பண்ணு. என்ன கிரகம்னு தெரியல. நல்லா டவுசரை கொஞ்சம் பெருசா தைச்சு பாக்கெட்டை கொஞ்சம் பெருசா வச்சு நல்லா வெளியில தெரிகிற மாதிரி தைடான்னு அவன் பாக்கெட்டே வெளியில வச்சு இது என்ன கிரகம்னு எனக்கு தெரியல. போ மேடையில என்னை நினைச்சு பார்ப்பேன்னு இப்பவும் நான் நினைச்சுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த டவுசரை ஏன் தான் தைச்சேன், எது முன்னாடி போடுறது எது பின்னாடி போடுறதுன்னு இன்னமும் எனக்கு தெரியவே இல்லை. டைலரை தான் கேட்கணும். தச்சவர் வேறு வெள்ளக்கண்ணு, அவருக்கு ஒரு கண்ணு நொல்லக்கண்ணாவே இருக்கும். தமிழ்நாட்டில் பேர் வைக்கிற சிறப்பாக வைப்பாங்க. இங்கேருந்து அந்த வரப்பை தாண்ட மாட்டேன், பேர் தாண்ட வராங்க. பிச்சைக்காரனுக்கு கடன் சொல்லுவேன், அவனுக்கு பேர் தான் செல்வம்னே வச்சுப்பாங்க. தர்மராசா, தர்ம பிரபு.
ம் எங்கயா என்னடா அது தரும பிரபுன்னு பிச்சைக்காரனுக்கு கடை சொல்லுவேன்.
என்ன என்ன சொன்ன?
இன்னும் ஒரு மாதம் ஆகட்டும் செயினெல்லாம் வீட்டில் பிடிக்கிட்டு விட்டுருவாங்க. தம்பி எவ்வளோ கட்டாலும் சரி நூறுரூவா விடு, நூறுரூவா விடு, அதுக்கு மேலே கூட வாங்குறது இல்லை, நூறுரூவா விடு.
அவ்வளவுதான்.
ஆ போ, இப்பெல்லாம் ரேட்டு கூட்டிட்டாங்களா? ஆமாம் ஆமாம், மைக்கை தள்ளி விட்டுறாத. இப்போ மனுஷன் ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன்.
ஏண்டி என்ன
தெரியலை,
ஏன் உனக்கே தெரியலையா?
எனக்கே தெரியலை. கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருன்னாங்க, அப்படித்தான் சொல்லி முடித்தேன். எனக்கு கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருன்னாங்க. ஆட்டுக்கடா வச்சிருப்பேன் போல இருக்கு, ஆயிரம் ஆட்டுக்குட்டியை ஓட்டிட்டு வந்துட்டேன், பயிரை மேய விடுறேன் அப்படின்னு. ஆ அது ரெண்டு மூணு ஆடு இந்த முட்டு முட்டுக்கு போகிற ஆடு போல இருக்கு, அதை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அது என்னடான்னா நான் குனிஞ்சுக்கிட்டு இப்படி அடுப்பை பற்ற வச்சேன்ல, ஏதோ கெடா நிற்கும் போல இருக்குன்னு ஏறி அடிச்சது வந்து முட்டில முட்டில எல்லாம் வீங்கி போச்சு. நான் ஒரு சில நேரம் சட்டையை கழட்டி போட்டு நிற்கிறது இல்லை. சட்டையை கழட்டி போட்டு நின்னா அந்த ஆடு எனக்கு எதிரில் நிற்கிது, நம்மளோட முரட்டு கொம்பா ஒரு ஆடு நிற்கிது அப்படின்னு. ஆ நான் இருக்கிற வளர்த்திக்கு அந்த ஆடு இப்படித்தான் இருக்கு. அது வந்து முட்டுனா நெஞ்சிலையா முட்டு, எதுல முட்டும்னு நம்மளுக்கே தெரியாது. இப்போ ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன், கல்யாணம் ஆகலை.
என்ன என்ன சொல்ற?
ஆமா, என்னை ஒருத்தர் பொண்ணு பார்த்துட்டு போனார். போற வழியில ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டார்.
பார்க்க வந்த வாரம்
பார்க்க வந்தவர்
நல்ல வேலை.
என்னை புரோக்கர், ஆ பேரே புண்ணியவதி தான்.
புண்ணியவதி
நான் புண்ணியவதியா நான் பண்ணின விதியான்னு தெரியல. புரோக்கர் வந்து இது வாங்கிட்டு போனார், சாதக நோட்டு.
எதிரி. சரி,
அவருக்கு சாதகம் சரியில்லை உலருக்கு.
ஏன் அவர் என்ன ஆனாரு?
வாங்கிட்டு போன வாக்குல வண்டியில கையால் இழுத்துருச்சான்.
இப்ப எங்க இருக்காரு?
புரோக்கர் பெட்டில் கிடக்குறாரு. எங்க அப்பா ஃபோன் பண்ணி என் மகளுக்கு சாதகம் பார்க்க சொன்னேன், ஏன் சாதகமே சரியில்லை, நான் இழுத்துக்கிட்டு கிடக்குறேன் இங்கே. ம் விருச்சக ராசி எனக்கு, தலையில ரெட்டை தொப்பி போட்ட ஆளு தான் எனக்கு மாப்பிள்ளையா வருவாங்களாம். நீயா ஏறு, உனக்கு இனிமேல் தான் ஏறு. ஏற்கனவே பாடி என்ன ரொம்ப வீக்கா கிடக்குதா? என்ன சாங்கு பாடி? என் பாடியை விட உன் பாடி பெரிய பாடியா? இரநூறுவா அந்த பாடி. எங்கே உன் பாடியை காமி பார்ப்போம். வா, நீயும் கலட்டு நானும் கலட்டு பாப்பம்மா. ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டா அப்படி காமி.
சரி, அது போய் உட்கார். ஆளும் மேலும் பல்லு குருதி, ஆட்டின் பீடி நெஞ்சு குருதி. ஆட்டின் பீடி தான் இவ்வளவு வேலை பார்த்துருக்கு. தயவு செய்து பீடி குடிக்காதீங்க, சிகரெட்டா சாப்பிடு. இல்லாட்டி சங்குமார் தொங்கு சுருட்டு ஒன்று வச்சிருக்கிறேன், கம்பெனி சுருட்டு. அடியே அடி இங்க வாடிங்க. அது என் தோழி. எங்க ரெண்டு பேத்துக்குமே கல்யாணம் ஆகலை. ஆமா, ரெண்டு பேத்துக்குமே கல்யாணம் ஆகலை. நல்லா இருக்கியாடி?
நல்லா இருக்க நீ செல்லம், நீ எப்படி இருக்க?
நான் அப்படியே தாண்டி இருக்கிறேன்.
நீ அப்படியே இருந்தாதே உனக்கு நல்லது.
ஆ, நான் இப்ப ஒவ்வொரு வச்சிருக்கேன், நீ யாரை வச்சிருக்கிற?
பொம்பளை வச்சிருக்கியா?
ஆம்பளை தாண்டி வச்சிருக்கேன்.
ஆம்பளை தானே வச்சிருக்க, அப்புறம் என்ன?
இந்த அவரு பால் சொசைட்டில வேலை பார்க்கிறார்.
எவரு? யார் அது?
அடிக்கடி டிகிரி பார்த்துக்கிட்டே இருக்காரு.
நானும் வச்சிருக்கேன் வீட்டு மாமாவை.
யாரு? அப்ப உள்ள விட்டு அடிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு பெயிண்ட். அவரால் முடியாட்டி சும்மா பிரச்சனை வச்சுனாச்சும் ஆடிக்கிட்டாச்சும் கிடப்பாரு.
ஏ அப்படி சொல்லாத, என்னைய வெள்ள என்னைய பெயிண்ட் அடிச்சாவது காப்பாத்துவாரு.
எப்படி அடிச்சு பெயிண்ட் அடிச்சு அடுப்படி கள்ளம் கரையறிஞ்சா கிடக்குது.
ஏ அதை ரெண்டு கோட்டிங்கா கொடுத்தா கருப்பு மறைய போகுது.
எங்கிட்டு மறைகிறது?
சரி களிமா, அப்பா கிட்ட சென்று விஷயங்கள்லாம் கேட்டீங்களா?
ஆ, நல்லா இருக்கியா? சென்றேன்.
என்ன கூறினார்?
அப்பா கன்னி பெண்களாக சென்று
ம், அது கன்னி பெண்கள் தானே, கிழட்டு முண்டை நீயே வர.
நானாச்சும் கிழட்டு முடிய ஓ முகரைய பார்த்திருக்கியா நீனு?
ஏ எனக்கு என்னடி தேவதை அழகு பவு.
ஏய், ஐஸ்வர்யா ராய் உலக அழகி, நீ உள்ளூர் கிளவிடியே.
அப்படி சொல்லாதடி.
ஆளு பங்காளி இதுல கெயின்.
என் அழகெல்லாம் நீ இருந்திருந்தேன்னா இந்நேரம் ஊர்ல பல வீட நீ பிடிச்சிருப்ப.
ஆ போடி போ.
ஆ பாடி
வீடு வீடு குடிச்சு என்னடி பண்ண போறது?
ஆ
செத்த செத்ததுக்கு அப்புறம் வீடு வரப்போகுது வராதுல்ல.
அது வராது.
செத்ததுக்கு அப்புறம் நீ நரகத்துக்கு போவியா சொர்க்கத்துக்கு போவியா?
நான் சொர்க்கத்துக்கு தான் போவேன்.
நான் சிறிது நேரத்தில்
ஏய் லூசு, நான் சொல்ற கேள்வி, சொர்க்கத்துக்கு போகக்கூடாது.
என்ன அடி பாடி பீத்த சிரிக்கி, நான் அப்படி தாண்டி போவேன்.
ஏ அடி லூசு முண்டை, சொர்க்கத்துக்கு போகக்கூடாது.
அடி கிறுக்கு முட்டை, ஏன் அப்படி சொல்ற?
அங்கெல்லாம் நல்ல ஆம்பளையா இருப்பாங்க, டீசெண்டா இருப்பாங்க.
ஆ
நரகத்துக்கு போனோம்னா நம்ம ஐட்டமா இருப்பாங்க. அக்கால் இருபத்தி நாலு மணி அப்படி நொறுக்கிக்கிட்டு கிடக்கலாம். தண்ணி போடுறேன், கஞ்சா போடுறவன்.
ஏண்டி அங்க போய் மாடி கிடையாது. இங்க நம்ம எப்படி இருக்கோமோ மேல போய் நல்லா இருக்கணும்டி.
நான் யாரு லூசு, நம்ம இங்கேயும் ஜாலியா இருப்போம், அங்கேயும் ஜாலியா இருப்போம்.
ஆ ஏய் அப்படி சொல்லாத.
ஏப்பா
சொர்க்கத்துக்கு போனோம்னு வச்சுக்க, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நீங்க அங்கேயே இருங்க, நாங்க இங்கே இருக்கோம்.
உங்களுக்கெல்லாம் இரும்பலையா செஞ்சிருக்கு.
அதுக்கு பேர் தான் சொர்க்கம். ஆனா நரகம் அப்படி இல்லை.
நரகம் எப்படி இருக்கும்?
அக்கால் இருபத்தி நாலு தண்ணியை போட்டு தான் இருப்பாங்க. செல்ல குட்டியே நல்லா இருக்காடி, அவன் என்ன நம்ம வாங்கி நம்மளும் ஜாலியா இருக்கலாம்.
எனக்கு ஒரு டவுட்டு, நரகத்துல எங்கண்ணா ஒயின் ஷாப் இருக்கும்?
ஏய் அடி லூசு, ஒயின் ஷாப்ல அடியே, அங்கே பாரே அங்கே ஆண்டி இருக்கு.
ஆ ஆ
சோமா சோமா பானா சுறா பானா எல்லாம் கிடைக்கும். சொர்க்கத்துக்கு போனேன்னு வச்சுக்க, டீ சாப்பிட்றீங்களா, காப்பி சாப்பிட்றீங்களா, சைவ சாப்பாடு தான்.
ஆ
நரகத்துக்கு போனோம்ட்டுக்க கறி சாப்பாடு பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
கறி சாப்பாடு அடி புடிச்சிரும். அப்ப நான் நரகத்துக்கே போறேன்.
அஞ்சு வாடி அஞ்சாடி ஜாலியா இருக்கலாம்.
ஆமா, நீ நானும் ஒன்னா போவோம்.
ரெண்டு பேரும் போவோம். எங்க போனாலும்
ஆமா, அதோட அந்த நரகத்தையும் அள்ளி வச்சு மூடி கெடுத்து
நம்ம போனோம்னு வச்சுக்க அது சொர்க்கமா மாத்திடுவாங்க.
ஆமா,
இந்த ரெண்டு லூசு முட்டையும் வந்துருச்சு, இனிமேல் நம்ம நரகத்துக்கு இங்க வேலை இல்லை, சொர்க்கமா மாத்திடுவோம்.
ஏ அப்படி அப்படி சொல்லாதடி. நீ நானும் கால் எடுத்து வைக்கிற இடம் அப்படி இருக்கும்.
வந்தப்ப எவ்வளவு மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, எங்க வண்டி உள்ள வந்துச்சு, வந்த மழையும் போயிருச்சு.
அப்படி கிடையாதுடி. அது எதுக்கு வந்தவங்கள போகுது?
எதுக்கு?
நம்மளுடைய பொழப்ப காப்பாத்துறதுக்காக. ஆஹ்
ம், அது வேற ஒண்ணும் கிடையாது.
மனசை தேத்திக்கிருவோம்.
நல்ல மனிதர்கள் இருந்தீங்க, எல்லாமே மழை பெஞ்சிச்சு, எல்லாருமே நல்லா இருப்போம். காலையில மழை பெய்யும், நாங்க வண்டியை விட்டுட்டு கிளம்பணும் உனக்கு அப்புறம். ஆனா நாங்க பா
அப்ப நம்ம ரெண்டு பேரும் தான் பீட இருக்கடி.
அப்படிலாம்
இருந்தாலும் அம்மாவை கூப்பிடணும், காவலுக்கு போட முடியே.
ஆமா,
சும்மா லொடலாம் பேசிக்கிட்டு இருக்க.
அப்பா வந்தார்ல, கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்னு இருக்காரு.
ஆமா,
லேடிஸா சேர்ந்துருக்கோம், கரெக்டா சரியா இருந்துக்கணும்.
சரியா இருப்பேன் நானு,
ஆ, நானும் சரியா இருப்பேன் அந்த விஷயத்த, அதுல நானும் கரெக்டா இருப்பேன்.
அதுல சரியா இருப்பேன். ஆமா, நீ உன்னோட சேர்ந்துட்டேல்ல, இனி பர்ஃபெக்டா இருப்பேன்.
ஆ, சரி, அம்மா கூப்பிடுவோமா?
புரிஞ்சிருவேன். கூப்பிடுவோம்.
அம்மா.